தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா அப்போலோ பர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் டபுள் நைன் ஃபைவ் த்ரீ ஃபைவ் ஃபோர் ஒன் செவன் டபுள் ஒன் நாணய வெளியீட்டு விழா அரசியலுக்கு அப்பாற்பட்ட நிகழ்வு தமிழ்நாட்டினுடைய துணை முதலாவராக வர்றதுனால தமிழ்நாட்டில் திமுக வந்து பெரிய அளவுக்கு அவங்கள ஒன்றும் மனசு மாத்திர போறதில்லை அன்பு சகோதரர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தினை சார்ந்த ஊடக சகோதரர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கு சுதந்திர போராட்ட வீரர் மரியாதைக்குரிய திரு ஒண்டிவீரன் வீரன் அவர்களினுடைய நினைவு தினம் இந்த நினைவு தினத்தில் அவரை போற்றுவதில் அவருக்கு புகழஞ்சலி செலுத்துவதற்காக இங்கு வருகை தந்திருக்கின்றோம் மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது முறையாக ஒரு மாபெரும் வெற்றி பெற்று தொடர்ந்து மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று ஒரு சிறப்புமிக்க ஆட்சியை மூன்றாவது முறையாக அமைத்திருக்கிறார்கள் இந்த மூன்றாவது முறை ஆட்சி வந்தவுடனேவே மாண்புமிகு பிரதமர் அவர்கள் ஏழை எளிய மக்களினுடைய நலனுக்காக அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் கிட்டத்தட்ட மூணு கோடி வீடுகளுக்கு திட்டங்களுக்கு ஒப்பு ஒப்புதல் கொடுத்துருக்கிறார் இந்தியா முழுவதும் அதே போல் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இரண்டாவது கையெழுத்தாக இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு விவசாயிகளுக்கான சன்மான நிதியை ஒதுக்கியிருக்கிறார்கள் இதைத் தொடர்ந்து இந்த நாட்டினுடைய வளர்ச்சி பாதை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த நாடு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியடைந்த பாரதமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த நாட்டை வேகமாக வளர்ச்சி பாதையில் எடுத்து சென்றவர் கடந்த பத்தாண்டுகளில் நாம் பார்த்தோம் இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை இந்த நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய வேகத்தை இந்த நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய வேகம் மிக அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது நம்மளுடைய தூத்துக்குடி கூட நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வருகை தந்து குலசேகரப்பட்டினத்தில் ஒரு ராக்கெட் ஏவுதளத்தை கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாயில் ராக்கெட் ஏவுதளத்தை இங்கே கொடுத்துருந்தார்கள் அதே போல் நம்மளுடைய வவு சிதம்பரனார் அவர்களுடைய துறைமுகத்தில் அந்த துறைமுகத்தை மேம்படுத்தும் பணிக்கு இங்கே வந்து தொடக்கி வைத்து அந்த பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கம் மிக வேகமாக வளர்ச்சி பணிகளை அதாவது டெவலப்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வசதிகளை செய்வதில் மு முன்னுரிமை கொடுத்து நாம் வேலை செய்து கொண்டிருக்கிறோம் தூத்துக்குடி பொறுத்தளவுக்கு கடந்த சுதந்திர நம் சுதந்திர சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி இருக்கிறோம் இங்கிருந்து தூத்துக்குடியினுடைய மாநகராட்சி அந்தஸ்து பெற்று மாநகராட்சியினுடைய மாநகராட்சி அலுவலகத்தில் தேசிய கொடியை ஏற்றாதது ஒரு மிகப்பெரிய செயலாகத்தான் நாம் பார்க்கிறோம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகி அதை வன்மையாக அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அதே போல் தூத்துக்குடிக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ரயில்வே திட்டங்களும் கூட நாம் இங்கிருந்து நாம் கூட ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி மேட்டுப்பாளையத்திலிருந்து தூத்துக்குடி வரலுமான அந்த ரயிலை இயக்கி கொடுத்துருக்குறோம் அதே போல் அமிர்த்பாரத்தின் திட்டத்தின் கீழே தூத்துக்குடி திருச்செந்தூர் இந்த கோயில்பட்டி இது எல்லாம் இந்த மூணு ஸ்டேஷனும் மேம்படுத்துகின்ற ரயில் நிலையங்களாக அந்த ரயில் நிலையங்களை த தரம் உயர்த்தி அந்த ரயில் நிலையங்களை தயார் செய்து கொண்டு இருக்கிறோம் அதேபோல் இரட்டை ரயில் பாதை தூத்துக்குடி மதுரை தூத்துக்குடி மதுரைக்கு இரட்டை ரயில் பாதத்தின் பாலத்தை நம்முடைய மாண்பு மிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்திருக்கிறார் தூத்துக்குடி மிக அதிகமாக வளர் வேகமாக வளர்ந்து வருகின்ற பகுதியாக இருக்கிறது அதனால தான் இந்த பகுதியினுடைய தேவையை கருத்தில் கொண்டு தூத்துக்குடியினுடைய விமான நிலைய விரிவாக்கம் பணியானது கிட்டத்தட்ட இந்த விமான நிலையத்தினுடைய ஓ இந்த ஓடுதலமே கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் சென்னையை விட சென்னை விட இதுதான் அதிகமான ஒரு இது ஏர்பஸ் போன்ற பெரிய விமானங்கள் இங்கு தரையிறங்கக்கூடும் இந்த பகுதியினுடைய தொழில் வளர்ச்சி இந்த பகுதியினுடைய வேலை வாய்ப்பை மையமாக கொண்டு நம்மளுடைய அரசாங்கம் சிறப்பாக பணிகள் செய்து கொண்டிருக்கிறது இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க சம்பவம் அது கிருஷ்ணகிரி மட்டுமல்ல கோவையில் கூட நேற்று ஒரு மருத்துவருக்கு இதே போல் ஒரு தொல்லை நடந்திருக்கிறது இதெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் மாநில அரசாங்கங்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்து அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை பெற்று தர வேண்டும் ஏன்னா மிகப்பெரிய ஒரு சம்பவம் நம்மளுடைய வெஸ்ட் பெங்காலில் நடந்திருக்கிறது அங்கு நடவடிக்கை அந்த அரசாங்கம் சரியாக எடுக்காதனால தான் சிபிஐ போய் இன்றைக்கு விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் மாநில அரசாங்கங்கள் முறையாக மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் மருத்துவர்கள் ம பணியில் இருக்கிற மருத்துவர்களினுடைய சேஃப்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அதனால் அது ஆகையால் அதை மத்திய அரசாங்கம் அவர்களுக்கு ஒரு சர்க்குலர் கூட கொடுத்துருக்குறோம் மாநில அரசாங்கங்களுக்கு உடனடியாக சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண வேண்டும் அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசாங்கம் நடவடிக்கை நாணய வெளியீட்டு விழா ஒரு அரசாங்க நிகழ்வு எந்தவித அரசியலுக்கு அப்பாற்பட்ட நிகழ்வு நன்றி என்ன உதயநிதி ஸ்டாலின் திமுக அமைச்சர்கள் இதுல நான் சொல்றதுக்கு ஒன்னும் இல்லை ஏன்னா அவரு வந்து தமிழ்நாட்டினுடைய தொ துணை முதலவராக வர்றதுனால தமிழ்நாட்டில் திமுக வந்து பெரிய அளவுக்கு அவங்கள ஒன்றும் மா மனசு மாத்திர போகிறதில்ல தமிழ்நாடு அரசாங்கம் அல்லது தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்கள் தமிழ் திமுக என்னென்ன செய்து கொண்டு இருக்கிறார்களோ அதை இன்னும் அதிகமாக தான் செய்வார்கள் அதாவது என்னென்ன தமிழ் மக்களுக்கு தீங்கு செய்து கொண்டு இருக்கிறார்களோ அந்த தீங்கு இன்னும் இரட்டிப்பாகும் நன்றி தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கடவாக உள்ளதா அப்போலோ ஃபெர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் டபுள் நைன்